மழைக்கு இதமாட்டு மிளகாய் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஸ்டெப்பிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நார்மல் மிளகா பஜ்ஜியும் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங் மசாலா பண்ணி போட்டிருக்கேன். அட்டகாசமாக இருக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இந்த மிளகா பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு மிளகா பஜ்ஜி பண்ண போகிறாங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு மசாலா வச்சு ஸ்டெப்பிங் பண்ணி பண்ண போகிறாங்க. ஸ்டெப்பிங் பஜ்ஜி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மழை நேரத்தில் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டேன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே மிளகா பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மிளகா பஜ்ஜி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மெசரிங் கப்பால் 2 கப்பு கடலை மாவு எடுத்துருக்காங்க, 250 கிராம். அரை கப்பு அரிசி மாவுங்க. பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். உப்பு மாவுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஒரு கரண்டி ஆட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெய் சூடு பண்ணியும் ஊற்றலாம், நீங்கள் அப்படியே ஊற்றலாம். ரெண்டுமே நல்லா வரும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விடணுங்க. ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. மாவு வந்து மிளகா பஜ்ஜிக்கு திக்காக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா அடித்து எடுத்தாச்சு. அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். லாஸ்ட்டில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சோடாங்க, பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே ஆப்ப சோடா இருந்ததுன்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு ஸ்டெப்பிங்க்கு வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகங்க. கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயங்க, சின்னதாக கட் பண்ணி இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கியாச்சு. 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், உருளைக்கிழங்கு தகுந்தபடி காரம் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் அரை ஸ்பூனுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கரம் மசாலா வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணணுங்க.
பச்சை வாடை பயிற்சி உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். 3 உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகா பஜ்ஜி வந்து தெருவே மணக்குங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். திருவிழா கடை வந்துச்சுனாக்கா திருவிழா கடையில் போட்டு விற்பாங்க. எந்த ஏரியாவுக்கு போனாலும் சரி மிளகா பஜ்ஜி இல்லாமல் இருக்காதுங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிட்டு டீ சாப்பிட்டு தான் வருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மணம் வந்து நம்மளை இழுத்துருங்க. மிளகா பஜ்ஜியோட மணம் வந்து நல்ல மணமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சோண்டு சாட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சாட்டு மசாலா போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஓமம் வேணாலும் நீங்கள் ஓமம் ஆட் பண்ணிக்கிடலாம். ஓமம் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் ஓமம் ஆட் பண்ணலை. கடலை மாவு கரைக்கும்போது கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டுக்கோங்க. நல்லா டைஜஸ்ட் ஆயிருங்க. இப்போ மசாலா வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை ஆட் பண்ணியிருக்கேன். சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முழுமையாக ஆற வைக்கணுங்க. ஆற வச்சா தான் ஸ்டெப்பிங் பண்ண முடியும். அதனால் நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிளகா வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகா வந்து ஒரே ஷேப்பாக இருக்கிற மாதிரி எடுக்கணுங்க. வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கிறது எடுக்கக்கூடாது. எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்பிங் பண்ணது கஷ்டமாக இருக்கும். இது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு காம்பு பக்கத்துலேயும் ரெண்டாக கட் பண்ணிக்கிடணுங்க. நம்மளுக்கு முக்கி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். காம்பை வந்து கட் பண்ணி எடுத்திங்கன்னா இப்படி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள்ளுக்கு இருக்க விதையப்புறம் நம்ம எடுத்துடணுங்க. கட் பண்ணி முழு மிளகாலையும் ஸ்டெப்பிங் பண்ணலாம். அதுவும் பண்ணி போட்டிருக்கேன் நான் வீடியோ வந்து. நான் பாதி பாதி மிளகாவாட்டும் எடுத்து ஸ்டெப்பிங் பண்ண போகிறேன். முழு மிளகான்னா ரெண்டாக கட் பண்ணாதீங்க. லேசாக கட் பண்ணி வகுந்து விட்டுட்டு உள்ளுக்கு இருக்க விதையை எடுத்துடணுங்க. அப்புறமா நம்ம உள்ளுக்குள்ளே வந்து உருளைக்கிழங்கு மசாலா வைக்கணும். இப்படி ரெண்டாக கட் பண்ணக்கூடாது. நம்ம பாவைக்காய் ஸ்டெப்பிங்லாம் கட் பண்ணுவோம் பாருங்க, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி எல்லா மிளகாவையும் விதையப்புறம் எடுத்துக்கோங்க. எல்லா மிளகாலையும் விதையை எடுத்தாச்சுங்க. லேசாக அப்படி தட்டி விட்டுக்கோங்க, உள்ளுக்க இருக்க விதையெல்லாம் விழுந்துடும். இப்போ மசாலா ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். நம்ம ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. முழு மிளகால போட்ட மாதிரி இருக்கும் பஜ்ஜியை பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே நல்லா இருத்தி அமுக்கி வச்சுக்கோங்க. நல்லா இருத்தி பற்றி அமுக்கி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சைட்லலாம் நல்லா ஓரம்பத்தில் அமுக்கி விட்டுக்கோங்க, வெளியில் வராது உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்டெப்பிங் பண்ணிடணுங்க. இப்போ இன்னொரு மிளகால பண்ணி காட்டுறேன் பாருங்கள். காம்போடு கட் பண்ணி எடுங்க ரெண்டாட்டு. அப்போ தான் உங்களுக்கு முக்கி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மசாலாவில் வந்து நம்ம போண்டா மாவு இருக்குது பாருங்கள், அந்த மாவில் வந்து உருண்டை பிடிச்சி உருண்டை கிழங்குனா முக்கியும் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு போண்டா வந்து இதே மசாலாங்க. இதே மசாலாலாம் நம்ம உருட்டி போட்டுனாலும் போட்டுக்கலாம். பழைய சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒன்றுமே வேண்டாம், நம்ம அப்படியே சாப்பிடலாம். இதுக்கு சட்னி எதுவுமே தேவையில்லை. இன்னும் உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருக்கனால நம்ம அப்படியே சாப்பிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஸ்டெப்பிங் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஸ்டெப்பிங் பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுதுங்க, அந்த அளவுக்கு அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ வந்து நம்ம மாவில் முக்கி எடுத்துக்கலாம். மாவை ஒரு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பெரிய டம்ளராக எடுத்துக்கணுங்க. கிளாஸ் வந்து பெருசாக இருக்கணும். மிளகா வந்து நம்ம உள்ளுக்கு முக்கி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சு ஒரு டம்ளரில் கோரி ஊற்றிக்கோங்க.
முக்கால் டம்ளர் வச்சுக்கோங்க. மேலே வர வச்சிங்கன்னா மிளகா உள்ளே முக்கும்போது கீழே கொட்டிடும். இந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம மிளகா உள்ளுக்கு முக்கி எடுக்கணுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்க முக்கிறதுக்கு. இந்த மாதிரி முக்கி அப்படியே எண்ணெயில் தூக்கி போட்டுடணுங்க. அடியில் லேசாக அப்படியே வடியை விட்டு லேசாக தட்டி கொடுத்து போட்டிங்கன்னா அடுப்புலலாம் சிந்தாதுங்க. உங்களுக்கு கடாய் எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய கடாயாக போட்டிங்கன்னா 3 4 போட்டுக்கிடலாங்க. அல்லாட்டா 1 2 தான் போட்டு எடுக்க முடியும். சின்ன கடாயின்னா மிளகா நீளமாக இருக்கனால உங்களுக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி பெரிய கடாயாக இருந்தால் தான் போட முடியும். அது இல்லாட்டி நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி போடணும்னாலும் போட்டுக்கிடலாம். சின்ன குழந்தைகள் கூட சாப்பிட்லாங்க, காரமே இருக்காது. உங்களுக்கு விதையப்புறம் எடுத்தாச்சு. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி கொடுத்தாச்சு. கொஞ்சம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எம்மி எம்மி மிளகா பஜ்ஜி ரெடிங்க. இப்போ அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு ஆளுக்கு வந்து 10 கொடுத்தாலும் பத்தாதுங்க. இன்னும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு மிளகா பஜ்ஜி பண்ணியாச்சு. யாருக்கெல்லாம் மிளகா பஜ்ஜி பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சாஸில் முக்கி சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், மல்லித்தழை சட்னி வைக்கலாம். எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுக்கு வந்து சட்னி வச்சுருக்கேன், தேங்காய் சட்னி, வரமிளகா போட்டு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். டீயும் போட்டிருக்கேங்க.
வாங்க எல்லோரும் மிளகா பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு. கட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஸ்டெப்பிங் பண்ணியிருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. சூப்பரான மிளகா பஜ்ஜி ரெடிங்க. சூப்பராட்டு மழைக்கு இதமாட்டு மிளகா பஜ்ஜி பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க மிளகா பஜ்ஜி வந்து. காரமே இருக்காது. உருளைக்கிழங்கு ஸ்டெப்பிங் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.